வன்முறை ஒருபோதும் அரசியலின் அங்கமாக இருக்க முடியாது. இஸ்ரேல் வெளியுறவு மந்திரி. அரசியல் வன்முறைகள் சகிக்க முடியாதவை, அதனை கடுமையாக எதிர்க்க வேண்டும். சுந்தர் பிச்சை. டொனால்ட் ட்ரம்புக்கு எனது முழு ஆதரவு. எலான் மஸ்க். டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு. கமலா ஹாரிஸ், ஒபாமா கண்டனம். ஹமாஸ் ஆயுதக்குழு தளபதியை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல், தொன்னூறு பேர் பலி. துபாய் சர்வதேச விமான நிலையம் வழியாக ஒரே நாளில் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் பேர் பயணம். சட்டவிரோத திருமண வழக்கில் இருந்து இம்ரான்கான் விடுவிப்பு, ஆனாலும் சிறையில் அடைப்பு. ரஷ்யாவின் எண்ணெய் கிடங்கை ட்ரோன் மூலம் தாக்கி அழித்த உக்ரைன். ரஷ்யாவின் எண்ணெய் கிடங்கை ட்ரோன் மூலம் தாக்கி அழித்த உக்ரைன். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. தற்பொழுது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. ரஷ்யா தொடர்ந்து உக்ரைன் எரிசக்தி உள்ளிட்ட கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேபோல் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் உதவியுடன் உக்ரைனும் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை ரஷ்யாவின் தென்மேற்கில் உள்ள ரோஸ்டோவ் மாகாணத்தில் உள்ள பகுதியில் உக்ரைன் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதல் காரணமாக எண்ணெய் கிடங்கு தீப்பற்றி எரிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் ஐந்து மணி நேர போராட்டத்துக்கு பின் தீ அணைக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் இரண்டாயிரத்தி நூறு சதுர அடி அளவுக்கு தீ பறந்து பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இந்த தீ விபத்தால் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இரண்டு ட்ரோன்கள் பறந்து வந்த நிலையில் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு சிஸ்டம் அவற்றை இடைமறித்து அழித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளையில் ரஷ்யாவின் ஐந்து ட்ரோன்களில் நான்கு ட்ரோன்களை உக்ரைன் வான் பாதுகாப்பு சிஸ்டம் இடைமறித்து அழித்துள்ளதாகவும் ஒரு விமானம் பெலாரஸ் திசையில் உக்ரைன் வான்வெளியை விட்டு வெளியேறியதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரசியல் வன்முறைகள் சகிக்க முடியாதவை, அதனை கடுமையாக எதிர்க்க வேண்டும். சுந்தர் பிச்சை. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த சூழலில் பென்சில்வேனியா மாகாணம் பட்லர் நகரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் குடியரசுக் கட்சி அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் பங்கேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். பொதுக்கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென கூட்டத்தில் இருந்த நபர் ட்ரம்ப் மீது குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூடு தாக்குதலில் டொனால்ட் ட்ரம்ப் காதில் இரத்த காயம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தால் கூடியிருந்த மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக பாதுகாப்பு பணியில் இருந்த அதிகாரிகள் ட்ரம்பை சுற்றி பாதுகாப்பு அரணாக மாறியிருக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியாக இருக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த டொனால்ட் ட்ரம்புக்கு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்பொழுது அவர் நலமுடன் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அமெரிக்க அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. அந்த வகையில் கூகுள் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைதளத்தில், அதிபர் ட்ரம்ப் விரைவில் குணமடைய வாழ்த்துகின்றேன். இன்றைய துப்பாக்கிச்சூடு மற்றும் உயிரிழப்புகளால் நான் அதிர்ச்சி அடைந்துள்ளேன். அரசியல் வன்முறைகள் சகிக்க முடியாதவை. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அதை கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்று அதில் சுந்தர் பிச்சை பதிவிட்டிருக்கின்றார். ஹமாஸ் ஆயுத குழு தளபதியை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல், தொன்னூறு பேர் பலி. காசா முனையில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் கடந்த ஏழு மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் அந்த வகையில் காசா முனையில் அல் மவாசி பகுதியில் இஸ்ரேல் நேற்று தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் போர் விமானங்கள், ட்ரோன்கள் மூலம் ஏவுகணைகள் வீசப்பட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலில் தொன்னூறு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு குவாசம் பிரிகேட் என்ற ஆயுத குழு பிரிவு உட்பட பல்வேறு பிரிவுகள் காணப்படுகின்றன. ஹமாஸ் அமைப்பின் தலைவராக யஹியா சின்வார் உள்ள நிலையில் அந்த அமைப்பின் ஆயுத குழு தளபதியாக முகமது டைஃப் செயல்பட்டு வருகின்றார். பல ஆண்டுகளாக தலைமறைவாக உள்ள முகமது டைஃப் இஸ்ரேல் மீது அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்த திட்டமிட்டவர்களில் முதன்மை நபராவார் என தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து முகமது டைஃபை அழிக்கும் நடவடிக்கையில் இஸ்ரேல் இறங்கியிருக்கின்றது. அவர் பல ஆண்டுகளாக தலைமறைவாக உள்ள நிலையில் முகமது டைஃபை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. அல் மவாசி பகுதியில் முகமது டைஃப் பதுங்கி இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் தொன்னூறு பேர் உயிரிழந்த நிலையில் இதில் குவாசம் பிரிகேட் என்ற ஹமாஸ் ஆயுத குழுவின் தளபதியும் உயிரிழந்திருக்கலாம் என இஸ்ரேல் தெரிவிக்கிறது. மேலும் இந்த தாக்குதலில் ஹமாஸ் போராளிகளில் இரண்டாம் நிலை தளபதியான ரஃபா சலமாவும் கொல்லப்பட்டிருக்கலாம் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளை இந்த தாக்குதலில் பலியான ஹமாஸ் போராளிகளின் எண்ணிக்கை குறித்த விவரம் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் ஹமாஸ் தரப்பில் இதுவரை எந்த தகவல்களும் உறுதிப்படுத்தப்படவில்லை. பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அமெரிக்க அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. அந்த வகையில் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை மந்திரி இஸ்ரேல் காட்ஸ் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைதளத்தில், அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன். வன்முறை ஒருபோதும் அரசியலின் அங்கமாக இருக்க முடியாது என்று அதில் இஸ்ரேல் காட்ஸ் பதிவிட்டுள்ளார். முன்னதாக ஹமாஸ் அமைப்பினரை ஒழிக்கும் நோக்கில் இஸ்ரேல் ராணுவம் காசாவை தரைவழியாகவும் வான்வழியாகவும் தாக்கி நிர்மூலமாக்கி வருகிறது. இதில் பலஸ்தீனர்கள் முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். எண்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத திருமண வழக்கிலிருந்து இம்ரான் கான் விடுவிப்பு, ஆனாலும் சிறையில் அடைப்பு. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் மற்றும் அந்த நாட்டின் முன்னாள் பிரதமரான இம்ரான் கான் பல்வேறு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் சிறையில் இருக்கின்றார். இம்ரான் கான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பின்னர் அவருக்கு எதிராக ஊழல் முதல் பயங்கரவாதம் வரை பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. கடந்த ஆண்டு முதல் சிறையில் உள்ள அவரை சில வழக்குகளில் குற்றவாளி என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இவை தவிர அவருக்கு எதிராக பாகிஸ்தான் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தியது உட்பட பல்வேறு வழக்குகள் தீர்க்கப்படாமல் இருந்தன. எனினும் அவற்றிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் இம்ரான்கான் மற்றும் புஸ்ரா பீவி தம்பதிக்கு எதிரான சட்டவிரோத திருமண வழக்கு நிலுவையில் இருந்தது. இந்த ஒரே ஒரு வழக்கிற்காக அவர் கடந்த ஆண்டிலிருந்து சிறையில் இருந்து விடுவிக்கப்படாமல் இருந்து வருகின்றார். இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை இன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி அந்த தம்பதி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த மாவட்ட மற்றும் செஷன்ஸ் கோர்ட்டின் நீதிபதி அப்சல் மஜோகா வழக்கிலிருந்து இம்ரான் கானை விடுவித்து தீர்ப்பளித்திருக்கின்றனர். அவர்கள் இருவரும் வேறு எந்த வழக்கிலும் தேவைப்படவில்லை என்றால் உடனடியாக சிறையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். எனினும் தோசகானா வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து மே ஒன்பதாம் தேதி நடந்த வன்முறையுடன் தொடர்புடைய மூன்று வழக்குகளின் கீழ் இம்ரான் கானை கைது செய்வதற்கு வேண்டுகோள் விடப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் சட்டவிரோத திருமண வழக்கிலிருந்து இம்ரான்கான் விடுவிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் வன்முறையுடன் தொடர்புடைய மூன்று வழக்குகளின் கீழ் இம்ரான்கானை கைது செய்வதற்கான ஒப்புதலை லாகூரில் உள்ள பயங்கரவாத ஒழிப்பு நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. இதனால் சட்டவிரோத திருமண வழக்கிலிருந்து இம்ரான்கான் விடுவிக்கப்பட்ட போதும் அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனால் தொடர்ந்து அவர் சிறையிலேயே இருப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றி அவருடைய கட்சியினர் கூறும் பொழுது இம்ரான்கானை நீண்ட காலம் வரை சிறையில் சட்டவிரோத வகையில் அடைத்து வைப்பதற்கான தந்திரம் இது என தெரிவித்திருக்கின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் மற்றும் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா ஆகியோர் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பாக கமலா ஹாரிஸ் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவுக்குறிப்பில், பென்சில்வேனியாவில் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் குறித்து எனக்கு விளக்கமளிக்கப்பட்டது. இதில் ட்ரம்புக்கு பலத்த காயம் ஏற்படவில்லை என்பதை அறிந்து நானும் எனது கணவர் டக்கும் நிம்மதி அடைந்தோம். அவருக்காகவும் அவரது குடும்பத்தினருக்காகவும் இந்த அர்த்தமற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மற்றும் பாதிக்கப்பட்ட அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். யுனைடெட் ஸ்டேட் ரகசிய சேவை உடனடியாக பதிலளித்தவர்கள் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளின் உடனடி நடவடிக்கைக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். இதுபோன்ற வன்முறைகளுக்கு நம் நாட்டில் இடமில்லை. இந்த வெறுக்கத்தக்க செயலை நாம் அனைவரும் கண்டிக்க வேண்டும். இது மேலும் வன்முறைக்கு வழிவகுக்காமல் இருக்க நமது பங்களிப்பை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். பராக் ஒபாமா வெளியிட்டுள்ள பதிவில், நமது ஜனநாயகத்தில் அரசியல் வன்முறைக்கு முற்றிலும் இடமில்லை.
என்ன நடந்தது என்று எங்களுக்கு இன்னும் சரியாக தெரியவில்லை என்றாலும் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் பெரிய அளவில் காயமடையவில்லை என்பதில் நாம் அனைவரும் நிம்மதி அடையலாம். மேலும் நமது அரசியலில் நாகரிகம் மற்றும் மரியாதைக்கு நம்மை மீண்டும் ஒப்புக்கொள்ள இந்த தருணத்தை பயன்படுத்த வேண்டும். ட்ரம்ப் விரைவில் குணமடைய நானும் மிச்செல்லும் வாழ்த்துகிறோம் என்று தெரிவித்திருக்கின்றார். பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. அந்த வகையில் உலக பெரும் பணக்காரரான எலான் மஸ்க் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். எலான் மஸ்க் இது தொடர்பாக குறிப்பிடுகையில், டொனால்ட் ட்ரம்புக்கு எனது முழு ஆதரவை அளிக்கின்றேன். அவர் உடனடியாக உடல்நலம் தேர வேண்டும். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உளவுத்துறையின் தலைவரும் இந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டவரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். துபாய் சர்வதேச விமான நிலையம் வழியாக ஒரே நாளில் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் பேர் பயணம். அமீரகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களுக்கு கோடை விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் பொதுமக்கள் பலர் தங்களது சொந்த ஊர்களுக்கும் சிலர் சுற்றுலாவுக்காக வெளிநாடுகளுக்கும் சென்று வருகின்றனர். இதனால் துபாய் சர்வதேச விமான நிலையத்துக்கு தினமும் வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. துபாய் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேற்று மட்டும் சுமார் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் பேர் பயணம் செய்திருக்கின்றனர். கடந்த பன்னிரெண்டாம் தேதி முதல் இன்று வரை மட்டும் எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் துபாய் சர்வதேச விமான நிலையத்தை பயன்படுத்துகிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் விமான நிலையத்தில் பயணிகளுக்கான சேவையை விரைவுபடுத்தும் வகையில் ஊழியர்கள் அதிகளவு பணியமர்த்தப்பட்டிருக்கின்றனர். ஒவ்வொரு விமான நிலைய ஊழியர்களும் பயணிகளின் பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை செக்இன் செய்வதில் விரைவாக செயல்பட்டனர். மேலும் அமீரகத்தில் குடியிருப்பு விசா பெற்றவர்கள் எலக்ட்ரானிக் கேட் மூலம் தங்களது அமீரக அடையாள அட்டையை பயன்படுத்தி விரைவாக இமிகிரேஷன் சோதனைகளை முடித்துக் கொண்டனர். ஒரு சில விமானங்கள் நேற்று வழக்கமான நேரத்தை விட தாமதமாக புறப்பட்டதால் பயணிகள் சிலர் கூடுதல் நேரம் விமான நிலையத்தில் காத்திருந்தனர். பயணிகள் நேற்று அதிகமாக வந்ததால் அவர்களை வழியனுப்ப வந்தவர்கள் விமான நிலையத்தின் குறிப்பிட்ட பகுதியுடன் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் விமான நிலைய சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க பயணிகள் மெட்ரோ ரயில் உள்ளிட்ட போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டனர். கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக பயணி ஒருவர் மாலை ஐந்து நாற்பது மணிக்கு புறப்பட வேண்டிய விமானத்துக்கு மதியம் பன்னிரண்டு மணிக்கு விமான நிலையத்துக்கு வந்துவிட்டதாக குறிப்பிட்டிருக்கின்றனர். இதேபோல் அபுதாபி, சார்ஜா உள்ளிட்ட அமீரகத்தின் பிற பகுதிகளில் உள்ள விமான நிலையங்களும் பயணிகள் கூட்டம் நிரம்பி வழிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.